Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக ஏகே பாலிடிக்ஸ் சேனலிலிருந்து பத்திரிகையாளர் திரு அகிலன் கார்த்திகேயன் அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் சமீபத்துல வந்த mood of the nation அப்படின்ற ஒரு ஆய்வுல வந்துட்டு rahul gandhiக்கு மவுஸ் அதிகமா இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. அதே சமயம் இன்னொரு கேள்வியை முக்கியமா பார்க்கப்பட்டுச்சு, Modiக்கு அடுத்து யாரை நீங்க வந்து விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க அமித்ஷாவுக்கு வந்து கூடுதலான ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக அந்த அறிக்கை சொல்லுது. இந்த கேள்வியை முதல்ல எப்படி பாக்குறீங்க? இந்த கேள்வி Modiக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துருக்கோம்? Modi ஒருத்தர் பலமான ஒரு பிரதமரா நிக்கிறாரு, மூணாவது முறையா ஒரு பிரதமரா நிக்கிறார் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப Modiக்கு அடுத்து யாரு அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கும் போது அது வந்து Modiக்கு என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்ல, Modiயோட இந்த மூன்றாவது டேர்ம் அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகத்தின் மேலதான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. எந்த நேரத்துல என்ன நடக்குமோ தெரியல அப்படிங்கிற மாதிரிதான் Modiயே இருக்கிறதா தான் செய்திகள் வருது. அங்க நடக்கிற நாடாளுமன்றத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அப்படிதான் இருக்கு. Modi தனது ஆட்சியின் மீது, அதாவது மூன்றாவது டேர்ம் தனது ஆட்சியின் மீது அவரே நம்பிக்கையற்றவராகத்தான் இருக்காரு அப்படிங்கிறதா செய்தி. இதுல இந்த நேரத்துல India Today the mood of the nation அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க.
ம், ம்.
வெளியிட்டு அதுல முக்கியமான கேள்வி நீங்க கேட்டது, எதுக்கு அடுத்த தலைவரை அவங்க தேர்ந்தெடுக்கணும், தேர்வு செய்யணும், அந்த சர்வே எதற்கு, அதோ அதோட நோக்கம் என்ன? ஏன்னா இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கு ஆட்சி காலம் முடியறதுக்கு. அதுக்குள்ள Modiக்கு அடுத்தது யாரு வரணும் அப்படின்னு கேட்க வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற கேள்வி எழுது. இதுலதான் Modiயே அந்த கேள்வியை விரும்புறாரோ அப்படிங்கிற சந்தேகமும் எழுது. Modi தனக்கு அடுத்தது, ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருந்தாரு தேர்தலுக்கு முன்பு, Modi வந்து அமித்ஷாவுக்காக தான் ஓட்டு கேட்கிறாரு,
ம்.
அமித்ஷாவை பிரதமராக்கிறதுக்கு தான் Modi ஓட்டு கேட்கிறாரு, Modi எழுபத்தைந்து வயது ஆனதுக்கு பிறகு அவரே பதவி விலகிடுவாரு அப்படிங்கிற விமர்சனத்தெல்லாம் முன்னாடியே வச்சாரு. தேர்தலுக்கு முன்பே இது நடந்துச்சு. உடனே ஓடி வந்து அமித்ஷா எல்லாம் மறுத்தாரு, அதெல்லாம் கிடையாது, எழுபத்தஞ்சு வயதுல நாங்க ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறோங்கிற எந்த அபிஷியல் டாக்குமெண்ட்டும் பிஜேபியில கிடையாது, அப்படி எந்த பைலாவும் நாங்க உருவாக்கல அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி மறுப்பு தெரிவித்தாங்க.
ம்.
ஏன்னா Modiங்கிற பிம்பத்தை காட்டி தான் அவங்க வாக்குகளை பெறணும், வாக்குகளை பெற்றாங்க. அப்போ அந்த Modiங்கிற பிம்பமே வந்து காலி ஆயிடுமோ, Modiங்கிற பிம்பத்துக்கு Modiக்கு அடுத்தது அமித்ஷா அப்படின்னு நீங்க நிறு நிறுத்திட்டீங்கன்னா தேர்தலுக்கு முன்பாகவே ஓட்டோட சதவீதம் குறையுமோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு.
ம்.
உடனே அமித்ஷா பதறி அடிச்சுட்டு ஓடி வந்து இல்ல இல்ல எழுபத்தஞ்சு வயசுல நாங்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட்லாம் அறிவிக்கல, அப்படி எதுவும் சட்டம்லாம் கிடையாது அப்படின்னு அறிவிக்கிறாரு. இதுவும் தேர்தல் கூட்டங்கள்லயே பொதுக்கூட்டங்கள்லயே பேசினாரு, தனியா அறிக்கை கிடையாது, தேர்தல் பொதுக்கூட்டங்கள்லயே பேசினாரு.
அப்ப மருத்துவத்துக்கு தேர்தலுக்காக தான் சொல்ல வரீங்க.
அப்படிதான் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. நான் அதுதான் நடக்கும்னு சொல்லல, அந்த சந்தேகம் இப்போ உறுதியாகுது. இந்த survey, mood of the nation survey மூலமாக எனக்கு அந்த சந்தேகம் வந்து இன்னும் வலுவடையுது. எதற்கு இந்த தேவையில்லாத கேள்வி? இன்னும் ஐந்து ஆண்டுகள் இருக்கு, ஐந்து ஆண்டுகள் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் வாக்களிச்சிருக்காங்க மக்கள்.
ம்.
அப்போ ஒண்ணு ஏதாவது அசம்பாவிதம் அப்படிங்கிறத நினைத்து இந்த சர்வே எடுக்கப்பட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா Modi பதவி விலகிடுவார், இந்த ஆட்சி நிலைக்காது அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த சர்வே நடத்திருக்கணும். இது ரெண்டுல ஏதாவது ஒரு விஷயத்த முன்னிறுத்தி தானே இந்த சர்வே, இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கணும். அப்போ இந்தியா டுடே என்ன நினைக்குது?
ம் ம்
ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படணும்னு நினைக்குதா, இல்ல Modi தானாவே பதவி விலகிடுவாரு அப்படின்னு நினைக்குதா?
ஓகே.
இந்த கேள்வி எழுதுறது இயல்பான விஷயம் தானே.
ம் ம்
rahul gandhiக்கு, அதாவது Modiக்கு அடுத்தது rahul gandhi பிரதமர் ஆகாரு அப்படிங்கிற அந்த பர்சன்டேஜும் சொல்லுது.
ஓகே,
இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் என்னமோ Modiக்கு அடுத்தது rahul gandhi தான் அடுத்த சாய்ஸ் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதுவும் அந்த சர்வே தான் சொல்லுது. இதை இப்ப எடுக்க வேண்டிய தேவை என்னங்கிறது தான் கேள்வி. ஐந்து ஆண்டுகள் இன்னும் இருக்கு, இப்ப எதுக்கு அந்த சர்வே, இந்த கேள்வி எதற்கு அப்படிங்கறதான் கேள்வி.
ரைட். Modi தான் இது வந்து பர்சனலா இன்சிஸ்ட் பண்றாருன்னு சொல்ல வரீங்க நீங்க?
இல்ல Modi இதை இன்சிஸ்ட் பண்றாருங்கிற சந்தேகம் இருக்கு. என்ன காரணம்னா, அதற்கு இந்த நாடாளுமன்ற நிகழ்வுகள்லாம் அந்த சந்தேகத்தை கூட்டுது. உதாரணத்துக்கு சொல்றேன், நாடாளுமன்றத்துல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜனவரி மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் பாஸ் ஆன இன்ட்ரடியூஸ் ஆன பில்ஸோட எண்ணிக்கை வந்து நாற்பத்தி ஒன்னு லோக்சபால.
ம் ம்
ராஜ்யசபால ஐந்து பில்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. மொத்தம் நாற்பத்தாறு பில்ஸ் ஜனவரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாற்பத்தாறு பில்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு. அதுல லோக்சபால பாஸ் ஆன பில்ஸ் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பில்ஸ் பாஸ் ஆயிருக்கு. ராஜ்யசபால நாற்பத்தி ஒன்பது பில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டு சபை ரெண்டு அவையிலையும் லோக்சபா ராஜ்யசபா ஆகிய இரண்டு அவைகள்லையும் பாஸ் ஆன பில்ஸ் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது பில்ஸ் பாஸ் ஆயிருக்கு. அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய வலுவோட இருந்துச்சு பிஜேபி. அதாவது போன வருஷம் முன்னூத்தி மூணு பேரும் முன்னூத்தி மூணு பேர் அவங்களுக்கு பிஜேபிக்கு மட்டுமே தனி பெரும்பான்மையோடய அவங்களோட ஆட்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு டிஸ்கஷன் கூட இருக்காது, உடனே உடனே பில்ஸ் எல்லாமே பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்
வந்து அஞ்சாறு நிமிஷத்துல ஒரு பில்லு பாஸ் ஆயிடும். இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க, டிபேட் இருக்காது, பில்லு பாஸ் ஆயிடும். எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சுட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் பில்லு பாஸ் ஆயிடும். இப்படியே நாற்பத்தி ஒன்பது பில்ஸ் ஏறக்குறைய பாஸ் ஆயிருக்கு லோக்சபால. ஆனா இந்த முறை பாருங்க, அந்த பில்ஸ் எல்லாம் பாஸ் ஆகும் போது அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இதுதான் Modiயோட ஆளுமை, Modiயை எதிர்த்து நிக்க முடியல பாத்தீங்களா, தனி மெஜாரிட்டியோட இருக்காரு Modi, இந்த Modi கொண்டு வர பில்ஸுக்கு டிபேட்டே தேவையில்லை, எல்லாமே நல்லதுக்காகத்தான் Modi செய்வாரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்து அந்த பில்ஸ் பாஸ் ஆச்சு.
ம்
இதுவே இப்போ தேர்தல் முடிஞ்சு ஜூலை மாசத்துல இருந்து ஜூலை ஆகஸ்ட் இந்த மாசத்துல இந்த மான்சூன் செஷன்ல எத்தனை பில்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு பில்ஸ் லோக்சபால இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு, ரெண்டு பில்லு ராஜ்யசபால இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு.
ம் ம்
மொத்தம் பதினாலு பில் இன்ட்ரடியூஸ் ஆன பில்ஸ். பில்ஸ் பாஸ் ஆனது எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா லோக்சபால நாலு பில்லு பாஸ் ஆயிருக்கு, ராஜ்யசபால மூணு பில்லு பாஸ் ஆயிருக்கு.
ஓகே.
ரெண்டையும் ரெண்டு அவையிலையும் பாஸ் ஆன பில்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு பில் வந்து ரெண்டு அவையிலையும் பாஸ் ஆயிருக்கு.
ஓகே,
இப்ப எங்க கேள்வி வருதுன்னா,
அப்போ சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மி தான்.
சக்சஸ் ரேட் கம்மி. ஏன் அந்த சக்சஸ் ரேட் கம்மியா இருக்கு? இப்போ ராஜ்யசபால மொத்தம் இருநூத்தி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள், இருநூத்தி இருபத்தஞ்சு பேர் தான் இந்த ஜூன் மாசத்துல ஆகஸ்ட் மாசத்துல இருந்தாங்க.
ம்
ஏன்னா மற்றதெல்லாம் நம்ம தேர்தல் நடக்க போது அல்லது தேர்தல் இப்பதான் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அந்த ஜூன் மாதத்துல இந்த பில்ஸ் எல்லாம் பாஸ் ஆயிட்டு இருக்கும் போது ராஜ்யசபால இருநூத்தி இருபத்தஞ்சு மெம்பர்ஸ் இருந்தாங்க. நூத்தி பதிமூணு எட்டு நாளே அது மெஜாரிட்டி, அவங்களோட வாக்குகளை பெற்றாலே பில்ஸ் பாஸ் ஆயிடும்.
ம்
இப்ப ராஜ்யசபால பிஜேபியோட எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து எண்பத்தி ஆறு இருந்துச்சு ஜூன் மாதத்துல. என்டிஏ கூட்டணியோட எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து நூத்தி ஒண்ணு இருந்துச்சு. கூட்டணியே நூத்தி ஒண்ணு தான். நூத்தி பதிமூணு அப்படிங்கிற அந்த மெஜாரிட்டி எட்ட முடியல கூட்டணியால, என்டிஏ கூட்டணியாலே எட்ட முடியல.
ம்
அதனால ராஜ்யசபால பில்ல பாஸ் பண்ண முடியல அப்படின்னு என்டிஏ கூட்டணி சார்பா சொல்ல முடியும். லோக்சபால பன்னெண்டு பில் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு, ஏன் பில்லு பாஸ் ஆக மாட்டேங்குது? ஒண்ணு பில்ல பாஸ் ஆகாம திரும்ப பெற்றிருக்கிறாங்க, நாங்க இதுல கரெக்ஷனோட கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பெற்றிருக்கிறாங்க.
ம்
இல்லைன்னா பா ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்பிடுறாங்க, இல்லைன்னா பில்லு பாஸ் ஆக மாட்டேங்குது, திரும்ப போயிடுது. இப்படிங்கிற நிலைமை ஏன் வருது? ஒரு தனிப்பெரும்பான்மையோட பில்லு அஞ்சு நிமிஷத்துல பாஸ் ஆகிட்டு இருந்த ஒரு நாடாளுமன்றத்துல இப்ப பில்லு பாஸ் ஆகிறதே இவ்வளவு கேள்விக்குறியா இருக்குது.
ம் ம்
பில்லு பாஸ் ஆகிறதே வந்து இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா அப்ப Modiயோட ஆளுமை அப்படிங்கிறது வந்து சிதைஞ்சு கிடக்கு நாடாளுமன்றத்துல அப்படிங்கிறது தெரியுது. இதுல இரண்டு கேள்விகள் இருக்கு.
ம் ம்
Modi, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜ்யசபால மெஜாரிட்டி இல்ல, அதனால பாஸ் பண்ண முடியல. என்டிஏ கூட்டணியில மெஜாரிட்டி இருக்குல்ல லோக்சபால, ஏன் பாஸ் பண்ண முடியல?
ம் ம் ரைட்
Modi என்ன நினைக்கிறாருன்னா, பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் ஓட்டெடுப்பு நடத்தணும்னா தன் தனது கட்சிக்காரங்களே கிராஸ் ஓட்டிங் பண்ணிடுவாங்களோங்கிற அச்சம் Modiக்கு இருக்கிறதா தெரியுது. என்டிஏ கூட்டணியை சொல்ல Modi, அதாவது பிஜேபி கட்சிக்குள்ளேயே கிராஸ் ஓட்டிங் நடக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்துல Modi இருக்காரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது.
ரைட்
இப்போ என்டிஏ கூட்டணி சில விஷயங்களை எதிர்க்கிறாங்க.
ஓ ஓ ரைட்
இப்போ உதாரணத்துக்கு இந்த வக்ஃபு பில் வந்துச்சு, அதை சந்திரபாபு நாயுடு எதிர்க்கிறாரு, nitish kumar எதிர்க்கிறாரு.
ம்
அப்படிங்கும்போது அந்த பில்லு பாஸ் ஆகாம போறது, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போறதுல நியாயம் இருக்கு. ஆனா மற்ற பில்ஸ் ஏன் வெளியே வரமாட்டேங்குது, பாஸ் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னா Modiக்கே அந்த சந்தேகம் இருக்குங்கிறது தான் இதுல இருந்து தெளிவாகுது.
ம்
Modiக்கு எதிராகவே பிஜேபியிலேயே
அப்ப பிஜேபிக்குள்ள கான்ட்ரடிக்ஷன்னா அப்போ வேற குரூப் ஏதாவது செயல்பட்டு இருக்கா பிஜேபிக்குள்ள?
தெரியல, அதான் அந்த சந்தேகம் இருக்கு இப்ப பிஜேபியில. ஏன்னா இன்னொரு விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல பொருத்தி பார்க்கணும். கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒரு அமைச்சர் இன்னொரு அமைச்சருக்கு இந்த திட்டம் வேணாம் அப்படின்னு லெட்டர் எழுதி பார்த்திருக்கீங்களா? இந்த திட்டம் வேணான்னு எங்கேயாவது அறிவிச்சு பார்த்திருக்கீங்களா?
இல்ல.
நிதின் கட்கரி எழுதுறாரு லெட்டர்.
ம்
யாருக்கு? பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமனுக்கு லெட்டர் எழுதுறாரு.
ஓகே.
ஹெல்த் பிரீமியம், ஹெல்த் இன்சூரன்ஸுக்கும் லைஃப் இன்சூரன்ஸுக்கும் பிரீமியமுக்கும் ஜிஎஸ்டி போடக்கூடாதுன்னு லெட்டர் எழுதுறாரு.
ம்
ஜிஎஸ்டி அறிவிக்கும் போது இதெல்லாம் தெரியாதா அவருக்கு?
ஆனா இப்ப எழுதுறாரு.
ரைட்.
ஏன் அது அது அதுக்கு பின்னாடி என்ன எதை சொல்றாங்கன்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய life insurance corporation employees union வந்து இவர்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சாங்க, பிரீமியமுக்கு நீங்க வந்து உயிரை காக்கின்ற சுகாதாரத்துறைக்கு இந்த லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரியான ஒரு துறைக்கு வந்து நீங்க ஜிஎஸ்டி போடக்கூடாது, இது நல்லது இல்லை அப்படின்னு அந்த எம்ப்ளாயிஸ் யூனியன் கேட்டாங்களா. உடனே இவர் லெட்டர் எழுதுறாராம். அந்த லெட்டர் இவருடைய டிபார்ட்மெண்ட் சார்பா எழுதப்படலை, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் தான் அவரு, அந்த துறையிலிருந்து அவர் எழுதல, நிதின் கட்கரியை தான் எழுதுறாரு லெட்டரை.
ஆமா ஆமா.
துறை சார்ந்த லெட்டர் கிடையாது. துறை சார்ந்த லெட்டர்னா அது வெளில வந்திருக்காது, அது டிபார்ட்மெண்டல் லெட்டர், அது கான்பிடென்ஷியலா போயிருக்கும்.
ம்
அந்த லெட்டர் வெளியிடப்படுது, வெளில பிரஸ்ஸுக்கு வருது லெட்டர்னா, ஒரு ஜிஎஸ்டி அந்த மத்திய அரசு அந்த அரசுலாம் கொண்டு வந்திருக்கு.
ம்
அந்த ஜிஎஸ்டியை எதிர்த்து ஒரு அமைச்சர் அங்க இருக்கக்கூடிய அவருடைய துறையில அங்க இருக்கக்கூடிய அமைச்சரே எழுதுறாரு, ஜிஎஸ்டி வேணாம்னு எழுதுறாருன்னா அந்த லெட்டர் வெளில வருதுன்னா அப்ப உள்ள பூசல் இருக்கு அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு? ஒண்ணு, ஏற்கனவே வந்து என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, பிரதமர் வேட்பாளரா மூணாவது முறையா Modi யை நிறுத்த மாட்டோம், நிதின் நிதின் கட்கரியை நாங்க முன்னிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் கூட்டத்துல பேசிக்கிட்டாங்க, ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் இந்த முடிவுல இருக்காங்கன்னு சொல்லி தேர்தலுக்கு முன்பே செய்தி வந்துச்சு.
ரைட்.
அப்போ நிதின் கட்கரி இன்னொரு ஃபேஸ் பிஜேபிக்கு, Modi ஒரு ஃபேஸ்னா நிதின் கட்கரி இன்னொரு ஃபேஸ் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் முன்னிறுத்த பார்த்துச்சு.
ம் ம்
நீ Modi இனிமே வேண்டாம், நிதின் கட்கரியே பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சு அவர் தலைமையில ஆட்சி நடக்கட்டும் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் சொன்னதா செய்திகள் வந்துச்சு.
ம்
நீங்க அந்த பதவியேற்பு விழா சமயத்துல கூட பாத்தீங்கன்னா நிதின் கட்கரிக்கு நிறைய ஃபயர் விட்டாங்க. மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய நிதின் கட்கரி ஆதரவு என்னன்னா எல்லாரும் ஏன் சின்ன கை தட்டுற மாதிரி ஒரு வீடியோ,
ம் ம் ஆமா, எல்லாரும் கை தட்டும் போது இவர் கை தட்டல, எந்திரிச்சிங்கும் போது இவர் எந்திரிச்சு நிக்கல.
நிக்க மாட்டாரு, கை தட்ட மாட்டாரு, இந்த மாதிரி நிதின் கட்கரிக்கு Modi க்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு நிதின் கட்கரி வந்து Modi ஆதரவாளர் கிடையாது அப்படிங்கிறத அப்பையில இருந்தே பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து இதை யோசிக்கும் போது நிதின் கட்கரி தனக்கான ஆதரவு வட்டத்தை பெருக்கிட்டாரு பிஜேபிக்குள்ள, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினருக்குள்ள தன்னோட ஆதரவை பெருக்கிட்டாரோ அப்படிங்கிற சந்தேகம் இதுல இருந்து எழுது.
ம் ம் ம்
ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்துச்சு. யோகி ஆதித்யநாத் யோகி ஆதித்யநாத்தை சீக்கிரம் பதவியிலிருந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது நிதின் கட்கரி யோகி ஆதித்யநாத்துக்கு ஆதரவான நிலைப்பாடா இருந்தார்.
ம்
அவரை நேர்ல போய் சந்திச்சு வாழ்த்து தெரிவிக்கிறது, யோகி ஆதித்யநாத் அங்கிருந்து மகாராஷ்டிராவுக்கு வந்து நிதின் கட்கரியை தனியா பர்சனலா சந்திச்சு பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம்
அப்போ Modi அமித்ஷா அப்படிங்கிற அந்த பவர் சென்டர்ல இருந்து டிவைட் பண்றதுக்கு நிதின் கட்கரி யோகி ஆதித்யநாத்னு இன்னொரு பக்கம் ஒரு பவர் சென்டரை உருவாக்குது ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிற பேச்செல்லாம் இருந்துச்சு. இந்த இடத்துல இருந்து யோசிங்க, அந்த mood of the nation ஏன் வருது அப்படின்னா, நிதின் கட்கரி ஒரு அணியை உருவாக்குறாரு, ஒரு ஆதரவு வட்டத்தை பெருக்கிறாரு அப்படின்னா அதை கவுண்டர் பண்ணணும்னா மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆளை Modi காட்ட வேண்டியது இருக்கு.
ம் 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 ம்
என்னோட பதவியே போனாலும் பரவாயில்ல, எனக்கு அடுத்தது நான் சொல்ற ஆள் தான் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலிருந்து அமித்ஷாவும் முன்னிலைப்படுத்தி அந்த சர்வே வெளியாயிருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
ரைட். ஆனா இதுல பேசிக்கா வர சந்தேகம் என்னன்னா, ஒரு நீங்க சொல்ற பில்லு பாஸ் பாஸ் ஆகுறதா இல்லாத, நீங்க சொல்ற மாதிரி பில்லு பாஸ் ஆகாம இருக்கிறதாகட்டும், இல்ல பிஜேபிக்குள்ளேயே கோஷ்டி இது உண்டாகிறதாகட்டும், இது எல்லாமே ஒரு பிரதமர் வந்து தனக்கு நான் வந்து இந்த இடத்த விட்டு போயிடுறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு காரணமா அமைஞ்சிருமா? இதெல்லாம் சின்ன சின்ன காரணங்கள் தானே.
இல்ல, இது சின்ன சின்ன காரணங்கள் தான். இதனாலேயே பிரதமர் வந்து வெளில போயிடுவாரு அப்படின்னு சொல்லல. ஆனா அதற்கான சிம்டம்ஸ் தெரியுது. தனக்கு ஆதரவு வட்டம் அப்படிங்கிறது வந்து தன்னோட ஆதரவு வட்டத்தை Modi இழந்துகிட்டு இருக்காரு, தனக்கு எதிரான ஒரு மனநிலை பிஜேபிக்குள்ளேயே உருவாயிருக்கு அப்படிங்கிறத Modi புரிஞ்சுக்கிட்டாரு.
ம் ம்
அந்த புரிதலோட அவர் காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காரு. அது அதுல ஒரு பகுதி தான் இந்த அமித்ஷாவை முன்னிலைப்படுத்துறது அப்படின்னு சொல்றேன். Modi இதனால பதவி விலகி வெளில போயிடுவாரு, இந்த பிஜேபி இல்லைன்னா பிஜேபி கட்சி ரெண்டா உடஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லல. ஆனா அந்த அறிகுறிகள் பிஜேபியில எதிர்ப்பு வட்டம் உருவாகிடுச்சு, பெரிய அளவுல வளர்ந்துருச்சு அப்படிங்கிற அந்த அறிகுறி Modi க்கு தெரிஞ்சிருச்சு.
ம்
அதோட வெளிப்பாடுதான் இந்த சர்வே அப்படின்னு சொல்ல வரேன்.
ரைட். இப்போ ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொன்ன மாதிரி எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு யாரும் பதவியில இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி, இப்ப Modi அதெல்லாம் அமித்ஷா மறுக்கிறது இருக்கட்டும் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்ப எக்ஸாக்டா எழுபத்தஞ்சு வருஷம் ஆகும்போது என்ன நிலைமை ஏற்படும் நினைக்கிறீங்க? இப்போ ஆல்ரெடி அமித்ஷான்னு ஒருத்தர் கண்ணை காட்டுறாரு, இப்ப எனக்கு அடுத்து இவர் தான் அப்படின்னு ஒரு கண்ணை காட்டுறாரு. ஆனா R S S BJP அதை மறுக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. இப்ப அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, எழுபத்தைந்து ஆண்டுகள் Modi நிறைவு செய்யும் போது பீகார்ல தேர்தல் வருது, பீகார்ல அசம்பிளி எலெக்ஷன் வருது.
ம் ம்
nitish kumar வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே இந்த பீகார் அசம்பிளி எலெக்ஷனுக்காகத்தான். நிறைய விஷயங்கள்ல அவங்க பொறுத்து போறாங்க. இப்ப கேசி தியாகி விஷயத்துல கூட கேசி தியாகிய ஸ்போக்ஸ் பர்சன் அப்படிங்கிற அந்த பதவியிலிருந்து நீக்கி வெளில வர வச்சிருக்காங்க, ராஜினாமா பண்ண வச்சிருக்காங்க.
ம்
இது எல்லாமே அசம்பிளி எலெக்ஷன் நோக்கி பீகாரை நகர்த்திட்டு போய் நெருங்க, அதாவது அந்த நேரம் நெருங்கி வரும்போது, அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது நிதிஷ் பிஜேபிக்கு எதிராக திரும்புவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அந்த மக்களிடையே இருக்கு, அதாவது பீகார் மக்களிடையே இருக்கு. என்ன காரணம்னா, இந்த இதுவரை நடந்த விஷயங்கள், அசாம் விஷயமா இருக்கட்டும், இந்த கேசி தியாகி வந்து வக்ஃபு போர்டுக்கு எதிராக பேசினதா இருக்கட்டும், லேட்டர் என்ட்ரிக்கு எதிராக பேசினதா இருக்கட்டும், அக்னிபாத்துக்கு எதிராக பேசினதா இருக்கட்டும், இது எல்லாமே nitish kumar சைட்ல பெண்டிங்ல இருக்கு. nitish kumar இதை பத்தி வாயை திறக்கிறது இல்லை. ஏன் அவர் வாயை திறக்கிறது இல்லை அப்படிங்கிற கேள்விக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவர் சட்டமன்ற தேர்தலுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. சட்டமன்ற தேர்தல் வரும் வரைக்கும் பிஜேபி தேர்தல் மாநிலத்துக்கு என்னென்ன திட்டங்கள் எல்லாம், எந்த எவ்வளவு நிதியெல்லாம் பெற முடியுமோ அதை எல்லாத்தையும் பெற்றுக்கிட்டு தான் அவர் பின்னாடி திருப்பி அடிப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து அந்த சைட்ல இருந்து இருக்கு.
ம் ம்
அதாவது nitish kumar சைட்ல இருந்து இருக்கு. nitish kumar ஒருவேளை சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது அவர் ஆதரவை வாபஸ் பெற்றார்னா அந்த நேரத்துல Modiயோட நிலைமை என்ன இருக்கும், என்னவாக இருக்கும், Modiயோட Modi யாரை நோக்கி அவர் அந்த ஆதரவை திரும்ப திரட்டிப்பாரு, எந்த கட்சியை நோக்கி அவர் நகருவாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. கட்சியை நோக்கி ஆதரவை திரட்டிப்பாரா அல்லது அந்த ப- பதவியிலிருந்து விலக்கி வெளியே போவாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அதை வந்து அந்த நேரத்தை வந்து நம்ம எழுபத்தைந்து வயது Modiக்கு எழுபத்தைந்து வயது ஆனதுனால அவர் விலகிட்டாரு அப்படின்னு கூட மாற்றி பேசுவதற்கான நல்வாய்ப்பா அந்த நேரத்துல பிஜேபிக்கு இருக்கும். எழுபத்தைந்து வயது ஆயிடுச்சு, அதனால வெளில போயிட்டாரு. இப்ப Nitishkumarே வந்து வேற ஒரு ஆள், நீங்க வந்து வேற Modi வேண்டாம், வேற ஒரு ஆளை நீங்க பிரதமரா போடுங்க, நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
நிதின் நிதின் கட்கரியே இப்ப nitish kumar வந்து முன்னிறுத்துறாரு, நிதின் கட்கரிக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்துல Modi என்ன சொல்வார்னா, எனக்கு எழுபத்தைந்து வயதாகிடுச்சு, இளைஞர்களுக்கு வழி விடுகிறேன்னு சொல்லி அவர் விலகி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த எழுபத்தைந்து வயது அப்படிங்கிறத இப்படி பயன்படுத்திக்கலாம்.
ம்
ஆதரவு தளத்திலிருந்து நிதிஷ் விலகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சுன்னா எழுபத்தைந்து வயது அப்படிங்கிறது வந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னதான் சர்வேல அமித்ஷாவை முன்னிலைப்படுத்தினாலும் எந்த நம்பர் டூவும் அவங்க நிரந்தரமா நம்பர் டூவாவே இருப்பாங்களே தவிர நம்பர் ஒன் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து அவங்க சாதிச்சதா பெரிய அளவுல எந்த செய்திகளும் இல்லை. நீங்க அப்பல இருந்தே பாருங்களேன்,
ஓகே.
குஜராத்ல நம்பர் டூ அமித்ஷா, இங்கேயும் வந்து நம்பர் டூ தான். அவர் நினைச்சிருந்தா, அவருக்கு உண்மையாகவே ஆளுமை இருந்துச்சுன்னா அமித்ஷா குஜராத்தோட முதலமைச்சர் ஆயிருந்திருக்கலாம்ல, அங்க நம்பர் ஒன்னா இருந்திருக்கலாம்ல.
ம் ம் ம்
ஏன் இல்ல? நம்பர் டூ, தனக்கு முன்னாடி ஒரு ஆள் இருக்கணும், நம்ம பின்னாடியே இருந்துப்போம் அப்படிங்கிற ஒரு நபரா தான் அமித்ஷா இருக்காரு. லீட் பண்ணக்கூடிய இடத்துல அவர் முன்னாடி வரவே மாட்டாரு. அதே மாதிரிதான் ஏற்கனவே வாஜ்பாய் நம்பர் ஒன்னா இருந்தாரு, நம்பர் டூ அத்வானி இருந்தாரு. கடைசி வரைக்கும் அவருக்கு நம்பர் ஒன்னு இடத்துக்கு வர முடியல. தமிழ்நாட்டிலே உதாரணங்கள் இருக்கு. ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிற இடத்துல நம்பர் ஒன் ஜெயலலிதா, ஜெயலலிதா இன்னொரு ஆளை கையை காட்டுறாங்க நம்பர் டூன்னு.
ம்
யார? பன்னீர்செல்வத்தை காட்டுறாங்க, ஓ ஓ பன்னீர்செல்வம் காட்டுறாங்க.
ரைட்.
ஆனா ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கவே முடியல. அவர் தனியா வந்து முதலமைச்சரா அந்த அந்த கட்சியின் தலைமையை கூட ஏற்க முடியல அவரால், அந்த அளவுக்கு கூட வளர முடியல அப்படிங்கிற மாதிரியான இடம் தான் இருக்கு.
ம் ம்
இப்படி நம்பர் டூ வந்து நம்பர் ஒன் இடத்துல ஆளுமை செலுத்த முடியாது, தலைமை பண்புக்கு வர முடியாது அப்படிங்கிறதுக்கு அமித்ஷாவும் ஒரு உதாரணம். அமித்ஷா கை காட்டி பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர ஆளுமையை நிரூபிச்சு அவர் வந்து பிரதமர் ஆவாரு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனாலதான் Modi வந்து அமித்ஷாவை முன்னிலைப்படுத்தி அவர் எப்படியாவது பிரதமராக்கி விட்டுறலாமோ அப்படிங்கிற கை காட்டுறாரோ, ஒரு சிக்னலை கொடுக்குறாரோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது.
Modiக்கு அடுத்து அமித்ஷா தான் அப்படின்னும் போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொன்னது உண்மையாயிராதா? அதுக்கு வந்து பிஜேபி அவங்க இடம் கொடுப்பாங்களா?
இல்ல, அரசியல் இதெல்லாம் சாதாரண பாப்பா அப்படின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க.
அதுல பெருசா என்ன விவாதிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ம் ம்
என்ன அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கிரெடிட் எடுத்துக்கலாம், பாத்தியா நான் போய் சொன்னேன் பாத்தியா, இதை நோக்கி தான் அவங்க நகர்வாங்கன்னு சொன்னேன் பாத்தியா அப்படிங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு கிரெடிட் ஏறும். எப்பா தொலைநோக்கு பார்வையோட அன்னைக்கே அவர் பேசியிருக்காரு பாருப்பா அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு மார்க் ஏறுமே தவிர மற்றபடி இந்த அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம், எந்த சூ சூழல் எந்த நேரத்துலயும் எப்படி வேணாலும் மாறலாம். அப்படிங்கும்போது இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது.
இந்த சூழல் குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி ஐயா.
நன்றி.